வணக்கம் மக்களே, நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, மழை காலத்தில் ஏற்படும் பெரிய பிரச்சனை இந்த பிரச்சனை தான். அந்த பிரச்சனையை பற்றி தான் பார்க்க போகிறோம். அந்த பிரச்சனை பார்த்தீங்கன்னா நம்ம ஃபார்மில் உள்ள ஒரு ஆடுகுட்டிக்கு வந்துச்சு. அதை எப்படி நம்ம கரெக்டாக கேர்ஃபுல்லாக டீல் பண்ணுங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா ஷார்ட் லென்த்தாக தான் இருக்கும். மூணு நிமிஷத்துலேருந்து ஒரு அஞ்சு நிமிஷம் வரைக்கும் தான் இருக்கும். இதை பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பார்த்தா தான் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் அதாவது ஓட்டையில் ஓட்டையில் ஓட்டி ஓட்டி பார்த்தீங்கன்னா அதாவது என்ன செஞ்சேன் என்ன மருந்து கொடுத்தங்கிறதே புரியாது. அதனால் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் தனியாக மெசேஜ் பண்ணி கேட்கிங்க, ப்ரோ இதுக்கப்புறம் என்ன செய்யணும் இதுக்கப்புறம் என்ன செய்யணும்னு கேட்கிங்க. அதனால் கரெக்டாக வீடியோ ஸ்டெப் பை ஸ்டெப் ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கே புரியும். முதல்ல அந்த பிரச்சனை எப்படி பரவுங்கிறத பற்றி பார்த்தலாம். இது பிரச்சனைங்கிறத பற்றி நோய் தான். இது பார்த்தீங்கன்னா மழை காலத்தில் ஆடுகளுக்கு வராமையே இருக்காது. யார் கண்டிப்பாக ஆடு வளர்க்கவங்க ஃபுல்லாமே இதை அனுபவப்பட்டிருப்பாங்க. இந்த பிரச்சனை பார்த்தீங்கன்னா முதல்ல பார்த்தீங்கன்னா மொதல் நாள் ஆடுகுட்டி பார்த்தீங்கன்னா சோர்வாக காணப்படும். சோர்வாக காணப்பட்டு அங்கேயும் இங்கேயும் சுற்றிக்கிட்டே இருக்கும். அப்புறம் ஒரு இடத்துல படுத்துக்கிடும், தண்ணிக்கு தான் அலையும். மொதல் நாள் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு எந்திரிச்சு நடந்துடும், தண்ணி குடிச்சு திருப்பி படுத்துடும். ரெண்டாவது நாள் பார்த்தீங்கன்னா மறுநாள் ரொம்ப சூழ்நிலை கண்டிஷன் வேறு மாதிரி மாறிடும். ரெண்டாவது நாள் பார்த்தீங்கன்னா படுத்துட்டு எந்திரிக்கவே எந்திரிக்காது, கால் விளங்காமல் அப்படியே கிடக்கும். மூணாவது நாள் ரொம்ப தலையை தொங்க போட்டு அப்படியே படுத்தே தான் கிடக்கும். நாலு நாளாக இறந்து போயிடும். இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த நோயோட டைம் பீரியடு. கரெக்டாக ஒன்லேருந்து ஆறு நாள் கூட ஆடுகுட்டி இறந்தே போயிடும். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பிரச்சனை எப்படிலாம் பரவுங்கிறத பற்றி பார்த்துட்டோம். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பிரச்சனைட்டு நம்ம எப்படி ப்ரிவென்ட் பண்ணிக்கணும், அதாவது எப்படி பாதுகாத்துக்கணும்னு சொல்லிட்டு பார்க்கணும். முதல்ல அந்த பிரச்சனை ஆரம்பிக்கிறது பார்த்தீங்கன்னா அதாவது கரெக்டாக நீங்கள் ஆடை ஃபுல்லாக செப்பரேட் பண்ணிடணும். முதல் கண்டிஷன் கரெக்டாக ஆடை செப்பரேட் பண்ணிவிட்டு அதுக்கு தண்ணி உணவு எதுவுமே வைக்கக்கூடாது. முதல் ஸ்டெப்பாக செப்பரேட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சோடாப்பு கொடுக்கலாம். அப்படி இல்லாட்டி பார்த்தீங்கன்னா சிலிக்கா அண்ட் டைமெத்திகோன் சஸ்பென்ஷன்னு சொல்லிட்டு அதாவது கால்நடை மருத்துவமனையில் நம்ம ஒரு மருந்து வாங்கின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருப்போம். அந்த வீடியோ பார்த்து தான் தெரிஞ்சிருக்கும். அந்த மருந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கலாம். இந்த மருந்து பார்த்தீங்கன்னா அதாவது எருக்கல் பிரச்சனையை நிப்பாட்டிடும், ஓரளவுக்கு நிப்பாட்டி ஒரு ஸ்டேபிளாக வச்சுருக்கோம். சில குட்டிகள் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறுலேருந்து ஏழு மாதம் குட்டிகள் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நடக்கும். சில குட்டிகள் பார்த்தீங்கன்னா ஒரு மூணுலேருந்து நாலு மாதம் வளர்ப்பு குட்டியாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து எந்திரிக்கவே எந்திரிக்காது, கால் விளங்காம ஆயிரும். அப்பவும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக இதுக்கு தொடர்ந்து அதாவது ஒரு மூணு டைம் அப்படி இல்லாட்டி ரெண்டு டைமாவது கொடுத்துடணும். மேக்ஸிமம் இதை கொடுத்தாலே பார்த்தீங்கன்னா எல்லா ஆடுகளுக்குமே கேட்டுரும், ஆ இதை கொடுத்தாச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாட்டில் இருந்துடக்கூடாது. அதாவது பார்த்தீங்கன்னா அந்த க கழிச்சல் டயத்தில் பார்த்தீங்கன்னா ஆடுகளுக்கு வந்து உணவே எடுக்காது. அப்பவும் பார்த்தீங்கன்னா ஆடுகள் நம்ம எல்லாருமே பண்ணுற மிஸ்டேக் தான். நம்ம எந்த அளவுக்கு எருக்களை நிப்பாட்டுறதுக்கு மருந்து கொடுக்குமோ தவிர ஆடுகளுக்கு எனர்ஜிக்கு வந்து நம்ம மருந்தே கொடுக்க மாட்டோம். சரி ப்ரோ, ஆடுகளுக்கு என்ன எனர்ஜிக்கு என்ன மருந்து கொடுக்கலாம்னு கேட்டிங்கன்னா ஓஆர்எஸ் பொடி கொடுக்கலாம். அப்படி இல்லாட்டி பார்த்தீங்கன்னா மெக்காபலின் விட்டமின் சிரப்பு கொடுக்கலாம். இது பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ஆறுலேருந்து ஒம்பது மாதம் ஆடுகளுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மருந்து கொடுக்கலாம். இதோட ரொம்ப கம்மியாக அதாவது ஆறு மாதத்துக்கு கீழே இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா சில குட்டிகள் தாங்காது. அதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக குளுக்கோஸ் கொடுத்தே ஆகணும். நம்ம குளுக்கோஸ் எத்தனை நாள் கொடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா ஆடு பேக் டு நார்மலாகி ஆக்டிவாக ஃபுட் எடுக்கிற வரைக்கும் கொடுத்தாலே போதும். இந்த பிரச்சனை வர்றதுக்கு முக்கியமான காரணமே பார்த்தீங்கன்னா மழை தான். ரெண்டுலேருந்து மூணு நாள் வரைக்கும் தொடர்ந்து கனமழை பெஞ்சாலே போதும், இந்த மாதிரி பிரச்சனை பரவிடும் ஈஸியாக. அதனால் பார்த்தீங்கன்னா மழை நேரத்தில் மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். சப்போஸ் இந்த மாதிரி பிரச்சனை வந்தாலுமே நம்ம ஸ்டெப் நம்ம சொல்லிக் கொடுத்த ஸ்டெப் படி ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணாலே போதும், நம்ம ஈஸியாக காப்பாற்றிக்கலாம். நம்ம பார்த்தீங்கன்னா அசால்ட்டாக விட்டுறக்கூடாது, அது சரியாயிரும் தானாக சரியாயிரும்னு சொல்லிட்டு விட்டுறக்கூடாது. ஓகே நண்பா, அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோவில் வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க, நான் ரிப்ளை பண்ணுறேன். சப்போஸ் பெரிய டவுட்டாக இருந்துச்சுன்னா நான் தனி வீடியோவாக அப்லோட் பண்ணுறேன்.